Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகின் மிகவும் பாதுகாப்பான இடம் என பலரும் பொயட்டிக்காக கூறுமிடம் தாயின் கருவறையைத்தான். பத்து மாதங்கள் ஓர் உயிருக்குள் இன்னொரு உயிர் ஊஞ்சலாடும் காலம் அக்காலம். சிசுவின் சிறு சிறு அசைவுகளையும் உணர்ந்து சிலிர்த்த தருணங்கள் அக்காலத்தில் ஏற்பட்டிருக்கும். இப்படி கர்ப்பகாலத்தின் ஒவ்வொரு மாதமும் தாய்க்கு பொக்கிசமான மாதமாகும். ஆனால் சோதனை குழாய் மூலம் குழந்தையை பெறுதல், ஆண்கள் குழந்தை பெறுதல், மாற்று பாலினத்தவர் குழந்தை பெறுதல் என குழந்தை பிறப்பில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரும்பாலானோர் கங்கணம் கட்டிக்கொண்டு நின்ற எல்லா அதிசயங்களும் மருத்துவ உலகில் தற்போது சாத்தியமாகிவிட்டன. இதே போல குழந்தை பேறு இல்லாத தம்பதியருக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள விருப்பமில்லாத தம்பதியருக்கும் வரப்பிரசாதமாக ஒரு தொழில்நுட்பம் வர உள்ளது. ஆம், அதுதான் செயற்கை கர்ப்பப்பை. இனி பெண்களின் கர்ப்பப்பையில்தான் குழந்தை வளரும் என்ற நம்பிக்கையை இந்த தொழில்நுட்பம் தகர்த்துவிடும். அப்படி எதிர்காலத்தில் வரவிருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பத்தை துல்லியமாக அறிந்து கொள்ள துடிப்புடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். ஆர்டிஃபிஷியல் யூட்ரஸ் எனப்படும் செயற்கை கருப்பையில் கருவுற்ற சினை முட்டையை வைத்து ஒரு முழு வளர்ச்சியடைந்த குழந்தையாக மாறும் வரை பாதுகாக்க வேண்டும். பார்ப்பதற்கு கர்ப்பப்பை போன்ற தோற்றத்தில் உள்ள இதனுள் சிறிய மின்விளக்கின் வெளிச்சமும் உண்டு. அதனால் தங்கள் குழந்தை வளர்வதை பெற்றோர் தொடர்ந்து கண்காணிக்க முடியும். தாயும் தந்தையும் அந்த கர்ப்பப்பையில் வளரும் தங்கள் குழந்தையுடன் உரையாடுவதற்காக அதனுடன் மைக்ரோடோஃபோன் ஒன்றும் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குழந்தையுடன் அவர்கள் உரையாட முடியும். அது மட்டும் அல்லாமல் சிறிய பேக் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளதால் தாய் எங்கு வேண்டுமென்றாலும் அதனை தன்னுடன் எடுத்து சென்று அதிலுள்ள பட்டனை அழுத்துவதன் மூலம் குழந்தைக்கு தாயின் அரவணைப்பை தர முடியும். அந்த வகையில் இந்த செயற்கை கர்ப்பப்பை வடிவமைக்கப்பட்டுள்ளது. குழந்தை எவற்றையெல்லாம் உண்ண வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதனை தயார் செய்து இந்த செயற்கை கர்ப்பப்பையுடன் பொருத்தி கொண்டால் அவற்றின் சத்துக்கள் குழந்தையை சென்றடைந்து முழு வளர்ச்சிக்கு நமக்கு உதவி செய்யும். அதன் பிறகு குழந்தை முழு வளர்ச்சியை அடைந்தவுடன் அதனை திறந்து குழந்தையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தொழில்நுட்பம் கேட்பதற்கு மிகவும் அபத்தமாகவும் தார்மீகம் அற்றதாகவும் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அதனால் இதுவரை இந்த இயந்திரம் சந்தைக்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயற்கை கருப்பை மூலம் வருடத்திற்கு முப்பதாயிரம் குழந்தைகளை உருவாக்க முடியும் என விஞ்ஞானிகள் கூறியிருப்பதை அடுத்து இனி தாய்மார்கள் பத்து மாதம் சுமந்து குழந்தை பெற வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு நிலை கூடிய விரைவில் ஏற்படும் என கூறப்படுகிறது. குழந்தைகளை கருத்தரிக்க முடியாதவர்கள், மலட்டுத்தன்மை உடைய பெற்றோர்கள் மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட காரணங்களால் குழந்தை பெற சிக்கலான நிலை உள்ளவர்களுக்கு இந்த முறை ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. பெர்லினைச் சேர்ந்த எக்டோ லைஃப் என்ற நிறுவனம் இந்த விஞ்ஞானத்தை கண்டுபிடித்துள்ள நிலையில் இதனை விரைவில் சந்தையில் அறிமுகம் செய்ய இருக்கிறது. ஜப்பான் போன்ற நாடுகளில் மக்கள் தொகை மிகவும் குறைவாக இருப்பதை அடுத்து அந்த நாடுகளில் இந்த முறை அதிகம் பயன்படுத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முறையில் குழந்தை வளரும்போது மரபணு ரீதியாக சில வசதிகளை வடிவமைக்கவும் மாற்றி அமைக்கவும் முடியும். குறிப்பாக குழந்தையின் புத்திசாலித்தனம், உயரம், கண்ணின் நிறம், முடி உள்ளிட்டவற்றில் ஏதேனும் மரபணு குறைபாடு இருந்தால் அதனை திருத்த முடியும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். குழந்தை செயற்கை கருப்பையில் எப்படி வளர்கிறது என்பதனையும் பெற்றோர்கள் அவ்வப்போது தங்கள் வீட்டிலிருந்தே மொபைல் போன் மூலம் பார்த்து கொள்ளும் வசதியும் இதில் இருக்கிறது. இந்த செயற்கை கருப்பை மூலம் எழுபத்தைந்து லேப்களில் சுமார் முப்பதாயிரம் குழந்தைகளை ஒரு வருடத்தில் உருவாக்கலாம். இதில் உள்ள ஒவ்வொரு செயற்கை கருப்பை பெட்டிகளும் குழந்தையின் இதய துடிப்பு, வெப்பநிலை, இரத்த அழுத்தம், சுவாசம் உள்ளிட்ட முக்கிய உயிர்காக்கும் அம்சங்களை கண்காணிக்கக்கூடிய சென்சார்களை கொண்டுள்ளன. உலகில் இந்த முறை எதிர்காலத்தில் நிச்சயம் சாத்தியமாகும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மாறிவரும் வாழ்க்கை முறை, உணவு, காலநிலை உள்ளிட்டவை காரணமாக கருத்தரித்தல் பிரச்சனை உலகெங்கும் அதிகரித்து வருகிறது. இதனால் சில உலக நாடுகளில் மக்கள் தொகை சரியும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இந்த உலகின் முதல் செயற்கை கருப்பை ஆய்வகம் வெற்றிகரமாக அமைந்தால் பெற்றோரால் குழந்தையின் குணாதிசயங்களை தொழில்நுட்ப உதவியின் மூலம் தேர்வு செய்ய முடியும் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். ஜீன் எடிட்டிங் என்ற தொழில்நுட்பத்தின் மூலம் நம்மால் இதை செய்ய முடிகிறது. எக்டோலைஃப் என்ற இந்த கருப்பை ஆய்வகத்தை சாஷம் அல் கைலி என்ற ஆய்வாளர் உருவாக்கியுள்ளார். பெண்களுக்கு கருவுற்றிருக்கும் காலத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களை குறைப்பதற்காகவும் உயிர் இழப்புகளை தவிர்ப்பதற்காகவுமே இதை அவர் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த துறையில் நடைபெற்ற ஆய்வுகளை அடிப்படையாக வைத்து இதனை உருவாக்கியுள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, இது உண்மையில் நெறிமுறை வழிகாட்டுதலை பொறுத்திருக்கிறது. இப்போது மனித கருக்களையெல்லாம் திட்டமிட்டபடி சென்றால், இப்போது அனைத்தும் திட்டமிட்டபடி நடைபெற்றால் இந்த சாதனங்களை முழுமையாக அபிவிருத்தி செய்ய இன்னொரு பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் ஆகும். பெண்களை பற்றி இந்த ஆணாதிக்க சமூகம் செதுக்கி வைத்துள்ள மதிப்பீடுகளை உடைத்து நொறுக்குகிறது இந்த நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள். இருந்தாலும் எவ்வளவுதான் செயற்கை கருப்பைகள் வந்தாலும் அந்த தாயின் கருவறையில் பத்து மாதம் குழந்தை இருக்கக்கூடிய அந்த அற்புத தொப்புள் கொடி உறவை நம்மால் தர முடியுமா என்பதுதான் சந்தேகமாகவே இருந்து வருகிறது. எனினும் குழந்தை பெற முடியாத தம்பதிகளுக்கு இது போன்ற செயற்கை கருப்பை ஒரு வரவா ஒரு வரப்பிரசாதமாகவே இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கீதா.